நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். கடந்த எழுத்துப்பூர்வமான பதிவில் அடுத்த சில மணி நேர மழை வாய்ப்புகளில் நான் குறிப்பிட்டு கூறியிருந்ததைப் போலவே திருவண்ணாமலை சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட தற்பொழுது திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களில் மிக பரவலாக மழை மேகங்களானது திரண்டு காணப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. புதுச்சேரி மாவட்டத்திற்கும் சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை 20 நிமிடங்கள் ஆகிறது. இதனை நாம் 12:20 மணி ஆகிறது என்பதை போல கூட சொல்லலாம். இது வந்து நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையிலுள்ள வித்தியாசத்தை நம்ம கணக்கிட்டு பார்த்தோம்னாக்கா வெறும் 20 நிமிடங்கள் மட்டும்தான். இப்போ 2ஆம் தேதிங்கிறது வந்து நேற்று, இன்றைக்கு 3ஆம் தேதி ஒரு 20 நிமிடத்தை நம்ம வந்து கடந்து வந்திருக்கோம். இந்த மாதிரியான நேரத்தில் வழக்கமாக நம்ம குரல் பதிவுகளை பதிவு செய்வோம். தேவை ஏற்படும் பொழுது, குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் அந்த மாதிரி வெப்பச்சலன மழை மேகங்கள் நைட்டில் ஆக்டிவாக இருக்கும்பொழுது நம்ம இந்த மாதிரியான காணொலிகளை பதிவு செய்வோம். இப்போ சமீப காலத்தில் பதிவு செய்யக்கூடிய நிலை நமக்கு ஏற்படலை. பட் இன்றைக்கி வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக தான் அது தொடர்பான விஷயங்களை ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக பகிர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, அதுக்கப்புறம் ஜவ்வாது மலைப்பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்கள் இருந்தது. அதே போல் மேலச்செங்கம், செங்கம் சுற்றுவட்டார பகுதிகள் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பரவலான மழை மேகங்கள். இப்பொழுது அந்த மழை மேகங்கள் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே திருவண்ணாமலை மாவட்டத்திலும் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தி பல்வேறு இடங்களிலும் மழைப்பொழிவை பதிவு செய்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, சில மணி நேரங்களுக்கு முன்பாக நம்ம புதுக்கோட்டை மற்றும் திருச்சி மாவட்டத்தில் மழை மேகங்கள் இருந்தது தொடர்பாக பார்த்திருந்தோம் இல்லையா? அதையும் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாகவே நான் வந்து பகிர்ந்திருந்தேன். இங்கே கூட நான் வந்து போஸ்டில் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன் மாலை நேரத்தில். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மழை இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் சில இடங்களில், குறிப்பாக ஒரு சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. புத்தாம்பூர்னு நினைக்கிறேன் அந்த பகுதியின் பெயர். இது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. அங்கே வந்து 150 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு வந்து தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. மேலும் கிட்டத்தட்ட 145 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் உங்களுக்கு அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னாக்கா ரெயின்ஃபால் அந்த இடங்கள்ல ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருந்தது. தூறல் மழை, சாரல் மழை அந்த மாதிரிலாம். ஸோ 150 mm ஈஸியாகவே அதை வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். அதில் மாற்றங்கள் வந்து கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நம்ம உற்று நோக்குகையில் போலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் பட்டறைக்காடு வனப்பகுதிகள், பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. கடலாடி இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா போலூர் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் தான். அதே போல் நல்லப்பட்டு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், இவை தவிர்த்து தேன்மலை வனப்பகுதிகள், குப்பநத்தம், செங்கம் இந்த பகுதிகளெல்லாம் ரொம்ப நேரத்துக்கு முன்னிலேருந்தே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குதுங்க. நான் சில மணி நேரங்களுக்கு முன்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை ஒரு 10-20 மணி வாக்கில் நினைக்கிறேன், அப்போ நான் வந்து நமது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் கூட ஒரு சில இடங்களில் அந்த மேலச்சங்கம் சுற்று வட்டார பகுதிகள், அதற்கு நெருக்கத்தில் இந்த நல்லப்பட்டு, குப்பநத்தம், தென்மலை, இங்கெல்லாம் வந்து மழை மேகங்கள் இருந்தது, இப்பயும் இருக்குது. ஸோ எவ்வளோ நேரம் அங்கே மழை பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அது மட்டும் இல்லாது பட்டறைக்காடுக்கு வடக்கே இருக்கக்கூடிய அரசம்பட்டு வனப்பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி வருகிறது. இது வந்து கண்ணமங்கலத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதி. எப்போவுமே வெப்பச்சலன மழை பதிவாகும் பொழுது இந்த கண்ணமங்கலம் பகுதி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜிலேயே, அதாவது வெப்பச்சலன மழைன்னு ஒன்று பதிவாகும் பொழுது இந்த கண்ணமங்கலத்துலலாம் ஆலங்கட்டி மழையெல்லாம் அடிக்கடி வந்து பதிவாகும். நம்ம இதுக்கு முந்தைய ஆண்டுகளில் நம்ம வந்து பார்த்துருக்கோம் இல்லையா? பல ஆண்டுகளாக நான் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறதுனால கண்ணமங்கலம் இந்த பேர்லாம் எனக்கு வந்து நல்லாவே தெரியும். அடுக்கும்பாறை, கண்ணமங்கலம் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் அனைத்தும் இதெல்லாம் வேலூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதி. அதற்கு மேற்கில் பார்த்தீங்கன்னாக்கா அரசம்பட்டில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஓடுகாத்தூர் மற்றும் கண்ணமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். திருவண்ணாமலை பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி வருகிறது என்பது சிறப்பு. செங்கம் மற்றும் திருவண்ணாமலை இடைப்பட்ட அநேக இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டிருக்கக்கூடும். சாத்தனூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் சாத்தனூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள். இவை தவிர்த்து நிறைய இடங்கள் திருவண்ணாமலைக்கு தெற்கில் கீழசினிப்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்கள், மங்களம், அவலூர்பேட்டை, திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் என பல இடங்கள். இப்போ இந்த மழை மேகங்களுடைய நகர்வு எப்படி இருக்கலாம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆப்வியஸ்லி கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு இது வந்து பலன் வழங்க தான் போகுது, அதில் மாற்றங்கள் கிடையாது. அதே போல் விழுப்புரம் மாவட்ட பகுதிகளும் பலனடையும். திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடலூர் மாவட்ட பகுதிகள் மற்றும் புதுச்சேரி மாவட்டத்திற்கும் இந்த மழை மேகங்கள் மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளிலும் அங்கங்கே மழை அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இவைகள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, தற்சமயம் கூட பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளில் கோடியாக்கரை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் நம்ம வேதாரண்யத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி தான் வருது. ரேடார் இமேஜஸ் பார்க்கும்போது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. முத்துப்பேட்டைக்கு அருகில் கூட மழை மேகங்கள் இருக்குது. அதே போல் தஞ்சை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் மழை மேகங்கள் வந்து இருக்குது. ஆனால் வலுவான பகுதி அதில் வந்து கடலை வந்து அடைஞ்சிட்டு இப்போ வலுவான பகுதியே திருவண்ணாமலை மாவட்டத்தில் நல்லா சூப்பராக ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வித்தியாசம். அதில் வலுவான பகுதி கடலை அடைந்து அதனுடைய தாக்கத்தினால அது கடலில் இருக்கிறதுனால நகர்ந்துட்டு இருக்கிறதுனால இங்கே வந்து உங்களுக்கு மழை வந்து பதிவாகி கொண்டே இருக்கிறது. அதான் ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தார், வேதாரண்யத்தில் எப்போ மழை நிற்கும் அப்படிங்கிற மாதிரி. நின்றுடும், இனிமேல் வந்து சாரல் தூரல் தான் போடும். ஏன்னா மெயின் பார்ட் வந்து கடலில் போயிடுச்சு. அடுத்த சில மணி நேரங்களுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கும், சாரல் தூரல் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விட்டுரும். ரொம்ப இன்டென்ஸான மழை வந்து இனி பதிவாக வாய்ப்பு குறைவு தான். அதே போல் தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களை பார்க்க முடியுது. நமக்கு ரெயின்ஃபால் டேட்டா கிடைச்சிருக்கு, நிறைய பகுதிகளின் ரெயின்ஃபால் டேட்டா. பட் அதிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து அஃபிஷியலாக நாளைக்கு வெளியாகக்கூடிய அந்த மழை அளவுகள் பட்டியலில், அதாவது காலை நேரத்தில் வெளியாகக்கூடிய அந்த மழை அளவுகள் பட்டியலில் எல்லா ரெயின்காஜ் அந்த ஸ்டேஷன்ஸும் வரணுங்கிற மாதிரி அவசியம் கிடையாது.
மெயின் ரெயின்கேஜ் ஸ்டேஷன்ஸ் தான் வரும். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் நிறைய அளவில் மழை பதிவாகி இருக்கிறத நம்மளால் ஓரளவுக்கு தெரிஞ்சிக்க முடியுது. இப்போ நம்ம லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள், அந்த ஜவ்வாது மலை பகுதிகளெல்லாம் லிஸ்ட்டில் இருந்ததுன்னா அதெல்லாம் மேசிவ் ரெயின்ஃபாலாக கூட இருக்கலாம். இப்போ நமக்கு புத்தாம்பூரில் 145 மில்லிமீட்டர் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அது வந்து 150 மில்லிமீட்டரையும் கடந்து கூட ரெக்கார்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெருமாநாடு இது வந்து 128 மில்லிமீட்டர். அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீழுக்கோட்டை, ஸோ அந்த பேர்லாம் அப்படி தான் வந்து இருக்கும், நம்ம சரிவர அதில் வந்து நல்ல தெளிவாக தெரியல. ஸோ ஏதோ நமக்கு தெரிஞ்சதை சொல்கிறோம், 108 மில்லிமீட்டர். அதே போல் சிவகங்கை மாவட்டத்தில் கொல்லங்குடி அங்கே 95 மில்லிமீட்டர். கமுதி மேற்கு ராமநாதபுரம் மாவட்டம் அங்கே 93 மில்லிமீட்டர். அதுக்கப்புறம் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் 90 மில்லிமீட்டர் அளவு மழை இரவு 9:30 மணி வரையில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள் தான் இவை நேற்று இரவு, அதாவது 2ஆம் தேதி இரவு. அதுக்கப்புறம் குடுமியான் மலை அங்கே பார்த்தீங்கன்னா 86 மில்லிமீட்டர். நார்த்தமலை அங்கே பார்த்தீங்கன்னா 82 மில்லிமீட்டர். அதே போல் புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டூரில் 80 மில்லிமீட்டர். ஸோ புதுக்கோட்டையில் 77 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி இதில் காட்டியிருக்கு 9:30 மணி வரையில். ஸோ அதற்கு மேலும் மழை வந்து பதிவாக இருக்கக்கூடும். ஸோ அஃபிஷியலாக என்ன டேட்டா வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இவைகள் மட்டுமல்லாது சிவகங்கை மாவட்டத்திலும் இந்த சில பகுதிகளில் 60 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ ஈரோடு மாவட்டம் அரச்சலூரில் கூட 54 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ நிறைய இடங்கள். ஸோ லிஸ்ட்டு ரொம்ப பெருசு தான். ஸோ நாளைக்கும் காலையில் 8:30 மணிக்கு வெளியாகக்கூடிய அந்த லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். இன்னும் இது முடியல. இப்போ தான் திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே அது வந்து ஸ்ட்ராங்காக அதனுடைய இம்பேக்டை வெளிப்படுத்திகிட்டு இருக்குது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த மாதிரி. இனிமே தான் அதனுடைய இம்பேக்ட் என்பது செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளுக்கும் பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். கொஞ்சம் நேரம் ஆக ஆக உங்களுக்கு தெரியும். ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி, கடலூர் மாவட்ட பகுதிகள், பாண்டிச்சேரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடலூர் மாவட்ட பகுதிகள், அதே போல் செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் என அங்கங்கே அது வந்து பலன் வழங்கும். உங்களது பகுதியில் மழை பதிவானுச்சுன்னா மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்க. இனி வரக்கூடிய நாட்களிலும் மழையானது பதிவாக போகுது. ஸோ இன்னையிலேருந்து ஆக்டிவ் ஆகிற அந்த ஸ்பெல், நேற்றிலிருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம 20 நிமிடத்தை கடந்துட்டோம் இல்லையா, 12:20 மணியில் இருக்கும். ஸோ 2ஆம் தேதி தொடங்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸ் என்பது 9, 10ஆம் தேதி வரைக்கும் மெயின்டைன் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி இதில் இந்த 4, 5, 6 நான் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன் பிற்பகல் நேர காணொலியில், அது கொஞ்சம் முக்கியமானது. ஏன்னா 5ஆம் தேதி சுழற்சி வந்து தமிழக கடலோரத்திற்கு நெருக்கத்தில் வருவதை போன்று நமக்கு தெரிகிறது. இது வந்து வேறு மாதிரி, இதை நீங்கள் வந்து வடகிழக்கு பருவமழை மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க. அப்புறம் காற்று பாதிப்புலாம் கேட்குறீங்க, இது வந்து சைக்ளோன்லாம் கிடையாதுங்க, சாதாரண ஒரு சுழற்சி தான். இது வர்றதுனால நமக்கு இங்கே காற்று முறிவு ஏற்பட்டு மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உருவாகும். இதுவே கடலோர பகுதிகளில் அது கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கும்போது அந்த கண்டிஷன்ஸ், வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படுறது, ஹை கிளவுட்ஸ் இருக்கிறது, ஸோ அந்த மாதிரிலாம் கூட இருக்கலாம், தூறல் அந்த மாதிரி கூட போட்டுட்ருக்கலாம். பட்டு மெயினாக வெப்பச்சலனத்தின் வாயிலாக கிடைக்கக்கூடிய மழை தான் ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஸோ அந்த வகையில் இந்த சுற்று மழையை, அதுவும் இன்னைக்கு லாஸ்ட் 24 ஹவர்ஸில் நேற்று 2ஆம் தேதி மாலை மற்றும் இரவு நேரத்தில், இப்போ 3ஆம் தேதி அதிகாலை நேரத்தில், அதுவும் நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரத்தில் பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய அந்த மழை என்பது நல்ல வலுவாக தான் இருக்குது. இது கண்டிப்பாக முக்கியமான ஒரு மழைன்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அப்புறம் நிறைய நண்பர்கள் நிறைய விதமான சந்தேகங்கள், நிறைய விதமான கேள்விகளை முகநூல் பக்கத்தில் முன் வச்சுருக்கீங்க. அவர்களுக்கு முடிந்த வரையில் நான் வந்து விளக்கங்கள் வழங்க முயற்சிக்கிறேன். பட் இருந்தாலும் கருத்துக்கள் அந்த கேள்விகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்மளால் எல்லா கேள்விகளுக்கும் பதில் வழங்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஒரு நாள் நேரடியில் வந்தால் உட்காந்து எல்லா கேள்விகளுக்கும் பதில் வழங்கலாம். பட் இப்போதைக்கு இதான் விஷயம், தெரிஞ்சுக்கோங்க. நான் அப்கமிங் ஹவர்ஸ்க்கான அந்த பாசிபிலிட்டிஸை சொல்லியிருக்கிறேன். அண்ட் அப்கமிங் டேஸும் இதே போன்று தான் இருக்கும். நாளைக்கும் இன்றைக்கும் இப்படி தான் இருக்கும். 3ஆம் தேதியும் உங்களுக்கு பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில் வெப்பச்சலன மழை தமிழகத்தில் நிச்சயமாக உண்டு. பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். உட்பகுதிகள் அதிக பலனடையும். அதன் பிறகும் அதாவது 4ஆம் தேதியும் அப்படி தான் இருக்கும். 5ஆம் தேதி இன்னும் இம்பேக்ட்ஃபுல்லாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 4, 5, 6 இதில் ஏதேனும் ஒரு நாளில் நிச்சயமாக கனத்த மழை வந்து உண்டு. அதுக்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் நம்ம கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரியான காணொலிகள்லாம் பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் நமது முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.